இப்பெல்லாம் வர வர டிவில நியூஸை பார்க்கறதே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஏன்னா தங்க விலையை பார்க்கும்போதுதான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரேட்டு வித்து இன்னைக்கு ஒரு சவரன் ஒரு லட்சத்தை எட்டிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கு. கண்ணை மூடி யோசிச்சு பார்த்தா வச்சுக்கோங்களேன், ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போலுது, ஒரு லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் என்ன மாதிரி பெண் பிள்ளை வச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ரொம்ப நாளா வீட்டுக்கு வந்து பூஜை ரூம்ல வந்து அன்னபூரணி சிலை வைக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதை இன்னைக்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். கூடவே பசங்க வந்து காப்பு கேட்டாங்க. சரி தங்கத்துலதான் இப்ப இருக்க சுச்சுவேஷனுக்கு வாங்கி தர முடியாது, சரி வெள்ளியிலாவது வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்கோம். பார்த்த உடனே அன்னபூரணி சிலை ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. அதே மாதிரி காப்பும் பிடிச்சி போச்சு. ஒரு ரெண்டு மூணு போட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்க சிம்பிளா பார்த்து எடுத்துக்கிட்டாங்க. என்னோட மேரேஜ் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல நடந்தது. அப்பெல்லாம் ஒரு கிராம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தாங்க. ஒரு சவரம் பதினஞ்சு இல்லைன்னா பதினாறாயிரத்துலயே வாங்கிடலாம். அதையே இப்ப பாருங்க ஒரு லட்சம். என்னதான் ஜிஎஸ்டி குறையுதுன்னு சொன்னாலும் தங்க விலை குறைய மாட்டேங்குதுல, இன்னும் ஏறிக்கிட்டு தானே போகுது. ஒண்ணுத்துல ஏத்திட்டு ஒண்ணுத்துல இறக்குறாங்க, அவ்வளவுதான். நான் பொதுவா நகை வாங்குறதா இருந்தா மந்த்லி சீட்டு போட்டு தாங்க வாங்குவேன். ஏன்னா நம்மளால மொத்தமா சேர்த்து வச்சு வாங்க முடியாது. மாசம் மாசம் நம்ம வசதிக்கு ஏத்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை கட்டிட்டு வந்து பதினோரு மாசம் முடிவுல செய்கூலி சேதாரம் இல்லாம தங்கம் வாங்கிக்கலாம். நம்ம தங்கம் வாங்குறதா இருந்தா அதுதான் பெஸ்டான வழின்னு எனக்கு தோணுது. கொஞ்ச நாளா சீட்டு கூட போடுறது இல்லைங்க. ஏன்னா ஃபேமிலி சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கு. பசங்க வளர வளர அவங்களுக்கான தேவைகளும் நிறைய ஆகுதுங்களா, அதுக்கு செலவு பண்றதுக்கே சரியா இருக்கு. என்னதான் இப்ப இருக்க பெண் பிள்ளைங்க நல்லா படிச்சு நல்ல பொசிஷன்ல இருந்தா கூட திருமணம் வரும்போது அவங்க வந்து படிப்பை பார்க்க மாட்டேங்கிறாங்க, எவ்வளவு நகை போடுறாங்கன்றதான் பாக்குறாங்க. தங்கத்து மேல இருக்க ஆர்வம் மக்களுக்கு எப்ப குறையுதோ அப்பதான் தங்கத்தோட விலையும் குறையும்ன்றது என்னோட ஒப்பீனியன். சரி, என்னோட ஒப்பீனியன்லாம் ஒரு மூலையில இருக்கட்டும். நீங்க எப்படி நகை வாங்குவீங்கன்னு சொல்லுங்க. இல்ல வேற ஏதாவது ஈஸியான வழி இருந்தா சொல்லுங்க, எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க மேரேஜ் அப்போ தங்கம் எவ்வளவு ஒரு சவரன் வித்துதுன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.